அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் யோக முத்திரைகளில் ஒன்றான மாதங்கி முத்திரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மாதங்கி என்பவள் மன அமைதிக்கான தெய்வமாக போற்றப்பட்டிருக்கிறாள். ஸோ அப்போ இந்த மாதங்கி முத்திரையை செய்கிறதால மன அமைதி வந்து கிடைக்கும்ன்றது வந்து நிச்சயம். ஸோ இந்த மாதங்கி முத்திரையை செய்கிறதால என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதங்கி முத்திரையை செய்யும்போது மணிப்பூரக சக்கரம் வந்து ஆக்டிவேஷன் ஆகுது. ஸோ அந்த மணிப்பூரக சக்கரம் அதாவது தூண்டப்பெற்று திறக்கப்படுவதால் அது அதனோட கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த கல்லீரல், மண்ணீரல் போன்ற உடல் உறுப்புகள் வந்து பலப்படும். ஸோ அதனோட செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேம்படும். ஸோ அது இருதயம், நுரையீரல் அதையுமே வந்து வந்து செயல்பட வைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனோட செயல்களை சீராக்குது. அதனால் இந்த மணிப்பூரக சக்கரம் ஆக்டிவேஷன் பண்ணுறதால இவ்வளோ நன்மைகள் வந்து இருக்குது. ஸோ ஏன்னா அது வந்து ஸோ வந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மணிப்பூரகம் மூணாவது சக்கரம் அது. ஸோ இது நம்ம செய்கிற யோக முதிரைகளும் ஸோ அந்த மாதிரி ஆர்டரில் செஞ்சால் இன்னும் வந்து பெரிய பலன்கள் கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு சக்கரமாக வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணிகிட்டே வரணும். ஸோ அப்படி பண்ணும்போது வந்து நமக்கு நம்ம நம்ம என்னென்னா நம்மளோட அந்த வளர்ச்சி, நம்மளோட செயல்பாடுகள், அதுவும் இல்லாமல் வந்து நம்மளோட மன மனோதிடம், இது எல்லாமே வந்து படிப்படியாக வந்து அதிக அதிகமாகிட்டே வரும். ஸோ ஒரு நேரத்தில் வந்து நம்ம ஒரு ஒரு வெற்றி பெற்ற மனிதராக முழுமையாக வந்து பார்த்தோன்னா வந்து இந்த சமுதாயத்தில் வந்து நிற்க முடியும். இந்த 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 மாதங்கி முத்திரை எப்படி செய்யலான்றது வந்து பார்க்கலாம். ஸோ இவ்வளோ நன்மைகள் இருக்கிற இந்த மாதங்கி முத்திரை ரொம்ப எளிமையான ஒரு முத்திரையாக தான் இருக்குது. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இரு கைகளையும் நீங்கள் சேர்த்துக்கொள்ள வேண்டும். சேர்த்துக்கொண்டு நீங்கள் இதை பின்னிக்கொள்ளலாம். ஸோ அதில் அதுக்கு அதன் பிறகு இந்த நடுவிரல், இந்த நடுவிரல் மட்டும் நடுவிரலோட நுனிகள் வந்து சேர்ந்துருக்கணும். ஸோ வந்து ரெண்டு நடு நடுவிரலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இணைக்கணும். மற்ற விரல்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பின்னி கொண்டிருக்கணும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பின்னி கொண்டிருக்கணும். ஆனால் இந்த நடுவிரலோட நுனி மட்டும் தான் இணையணும். ஸோ வந்து மீதி பகுதிகள் வந்து இடைவெளி இருக்கணும். ஸோ வந்து அந்த ஃபுல்லாகவே வந்து பார்த்தோன்னா வந்து அந்த இரண்டு விரல்களும் வந்து ஃபுல்லாகவே இணைஞ்சிருக்கக்கூடாது, இடையில இடைவெளி இருக்கணும். ஸோ அதை நீங்கள் வந்து இந்த இடைவெளியை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன். இப்போ பாருங்கள். ஸோ இது மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதங்கி முத்திரையை வந்து எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாபி பகுதி, ஸோ வந்து அந்த தொப்புள் பகுதிக்கு நேராக வச்சு கரெக்டாக வந்து நம்மளால் கீழே எடுத்து போக முடியும். ஸோ ஒவ்வொருத்தரும் ஸோ அந்த தொப்புள் பகுதிக்கு நேராக வச்சு இந்த மாதங்கி முத்திரை வந்து செய்யணும். ஸோ வந்து மூச்சை சீராக வந்து பார்த்தோன்னா வந்து இழுத்து விட்டாலே போதும். ஸோ அதாவது மெதுவாக இழுத்து விடணும். எல்லா யோக முத்திரையிலும் அதுதான். ஸோ வந்து நம்ம அந்த அந்த முத்திரைக்கான அந்த போஸ்டர்னு சொல்லக்கூடிய கரெக்டான பொசிஷனில் வந்து நம்ம விரல்கள்லாம் இருக்கிற மாதிரி பார்க்கணும். அது வந்து ரொம்ப முக்கியமானது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் அந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், வேறு எதுவும் கிடையாது. ஸோ பாருங்கள். ஸோ இந்த முத்திரையை வந்து மிக பயனுள்ள ஒரு முத்திரையாக கருதப்படுகிறது. ஸோ ஏன்னா இது மணிப்பூரக சக்கரத்தை வந்து இது திறக்கிறது.
ஸோ அது சம்மந்தமான வியாதிகள் எல்லாமே வந்து குணமாகும். ஸோ மனோதிடம் வந்து அதிகமாகும். எல்லா யோகா முத்திரையும் வந்து செய்யறதால மனோதிடம் வந்து முக்கியமாக நம்ம சுவாச பிரச்சனைகள், நம்ம மூச்சு நிதானமாக இழுத்து விட்டாலே நம்ம தெளிவான மனநிலைக்கு வந்துடுவோம். அதுதான் முக்கியமானது. அப்படி செய்யும்போது நம்மளோட மனோதிடம், மன வலிமை, மனோதிடம்னா நம்ம எந்த ஒரு காரியத்தையும் வந்து கரெக்டாக யோசித்து நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து பார்த்தோன்னா சரியாக இருக்கும். அதுதான். ஸோ அப்போ இந்த மாதங்கி முத்திரை செய்கிறதால மனோதிடம் மனோதிடம் அதிகமாகி நம்ம திடம், அதாவது மனம் வந்து பலமாகி, ஸோ அதுக்கப்புறம் நம்ம செய்கிற வேலைகள் வந்து சிறப்பாக இருக்கும்போது நம்ம எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் தெளிவாக இருப்போம். ஸோ அப்போ மன அமைதி தானாகவே வரும், வேறு எதுவும் கிடையாது. பிரச்சனைகள் இருந்தால் மட்டும்தான் வந்து மன அமைதி இருக்காது. நமக்கு பிரச்சனைகள் வந்து நம்ம சமாளிக்கக்கூடிய திறமையை வளர்த்துக்கிட்டும் போது அதை வந்து நம்ம சுலபமாக வந்து அந்த பிரச்சனையை வந்து உடச்சி எறிஞ்சிடலாம். அதனால் நமக்கு மன நிம்மதி வந்து பெரிய அளவில் வந்து கிடைக்கும். ஸோ இந்த முத்திரையை வந்து செய்து அனைவரும் பலன் பெற இறைவனை வேண்டி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.